Hi friends, நம்ம இந்த வீடியோவில் buttercheesenoodles தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு, நான் வந்து ஒரு பாக்கெட்டு நூடுல்ஸ் சேர்க்க செய்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போதும். ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதில் வந்து மசாலா பவுட்ரு, மேகி மசாலா வந்து இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியிலே நம்ம கலந்துக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று சேரும். சேர்த்துட்டு ரெண்டு பேக்கெட்டாக ரெண்டு பேக்கெட் நூடுல்ஸை இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு பேக்கெட்டில் ரெண்டு பீஸ் இருக்கும். அந்த ரெண்டு பேக்கெட் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நூடுல்ஸ் இதை நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரம் வேகும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மூடி அஞ்சு நிமிஷம் நல்லா வச்சுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா நமக்கு நல்லா ஓரளவு நல்லா வெந்திருக்கும். நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் நல்லா வேகணும் நமக்கு. தண்ணிலாம் வந்து உறிஞ்சிரும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா உறிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே தண்ணி கொஞ்சமாக கூட இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து சீஸ் நம்ம வந்து துருவி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா மேலே நல்லா தூவி தூவி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் எந்த அளவுக்கு வேணுமோ சீஸ் வந்து நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேணுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பிடிக்காதுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வந்து உருகி இருக்கும். அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகிருக்கும். நல்லா ரெடி ஆகிடுச்சு buttercheesenoodles. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.